Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் Aeroplane தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1, 2 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 3 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 2ல் ஏரோப்ளேனோட இந்த 6 மணி பூ வந்து 7 பூ போடணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் 3 லைன் வந்து இதே போல் கலர் இல்லாமல் ஒயிட் கலரில் போடணும்னு சொன்னேன். 6 மணி பூவே 3 லைன் போடணும்னு சொன்னேன். 1, 2, 3 இந்த 3 லைனுமே 6 மணி பூ தான் வரும். எல்லோரும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஏரோப்ளேனோட விங்கு இதுவும் நான் உங்களை இந்த மாதிரி போட சொல்லியிருந்தேன். இந்த 7 பூ வந்து 3 லைன் போடணும்னு சொன்னேன். இது 4 பீஸ் போடணும் அப்படின்னு சொன்னேன். இந்த 3 3 பூ வந்து 2 பீஸ் போடணும்னு சொன்னேன். 4 பூ வந்து 3 லைன் போடணும்னு சொன்னது 2 பீஸ் போட்டு ஜாயின் பண்ணணும். இது எல்லாம் 4 பீஸ் போடணும். இதுவும் 4 பீஸ் போடணும். இது 2 பீஸ் போட்டு ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறது இப்போ தெரிஞ்சவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 1.5 அடி ஒயர் எடுத்துகிட்டு ஒரு மணி கோர்த்து இந்த 2 மணியில் விட்டுட்டு இந்த 2 மணிக்கு நடுவில் தான் நீங்கள் மணி கோக்கணும். இந்த மணிக்கு நடுவில் கோக்கக்கூடாது. இப்படி கோத்தா எம்பஸ் மாதிரி மேலே வரும். இதை ஞாபகம் வச்சுக்கினீங்கனாலே நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். இப்படி கோத்துட்டே வரும்போது இங்கே வந்து 1 மணியில் தான் வரும். இங்கே ஏன்னா இந்த இடம்தான் கேப் வரும். இந்த இடத்துல ஒரு 4 மணி பூவில் ஒரு இடம் வரும். அதுக்கப்புறம் 6 மணி பூ. அதாவது இந்த இடைவெளி, இந்த 2 பூ 2 மணிக்கு நடுவில் இடைவெளி வர்ற இடத்த மட்டும் மணி கோருங்க. இதுக்கு இங்கே நேராக இப்படி கோத்துறாதீங்க. 2 மணிக்கு நடுவில் சென்டரில் கோத்துறாதீங்க. அது எம்போஸ் மாதிரி எடுத்துக்கோ, உள்ளே போகாது. புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் இன்னும் இது ஜாயின் பண்ணலை. இந்த 3 பீஸ் ஜாயின் பண்ணிட்டேன். இதை எடுத்து ஓரம் வச்சுருவோம். இப்போ இந்த ஏரோப்ளேனோட இந்த பின்னாடி சைடு போட ஆரம்பிக்கலாம். எல்லோரும் இந்த விங்கை ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க.
இதே போல் ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பின்னாடி சைட் போட ஆரம்பிக்கலாம். நான் வந்து உள்ளே வந்து இந்த லைட் வச்சுருக்கேன். தேருக்கெல்லாம் வச்சேன் பாருங்கள், இந்த லைட் வச்சுருக்கேன். வேணுன்றவங்க இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து இது நான் ஆர்டர் போட்டேன், ரொம்ப பெரிய பாக்ஸ் மாதிரி வந்தது. அதனால் ரிட்டர்ன் போட்டுட்டேன். நிறைய பேர் அம்மா இது கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க தேர் போடும்போது. ஆனால் கொடுக்க முடியல, அது நம்ம உள்ளே வைக்க முடியல, அது ரொம்ப பெருசாக தெரியுது. அதனால் நான் ரிட்டர்ன் போட்டுட்டேன். இப்போ இங்கே யூஎஸில் பாப்பா வாங்கி கொடுத்தாங்க. இப்போ இதை தான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் உள்ளே போகுது. நம்ம இந்தியாவில் வாங்கினது ரொம்ப பாக்ஸ் மாதிரி வருது. இந்த மாதிரி லைட் உங்ககிட்ட இருந்தால் உள்ளே வச்சுக்கிங்க. வேணுன்றவங்க வச்சுக்கிங்க, வேணான்றவங்க விட்டுடுங்க. துளசி மாடத்துலேயே நான் அந்த பேட்ரி வச்சு காமிச்சேன் எல்இடி லைட்டு. அதுக்கு எல்லாம் ஒரு சிலர் கேட்டாங்க, அம்மா அது போயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாக இருக்குமே எடுக்க அப்படின்னு. அதுக்கே தான் மேலே வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரியும் காமிச்சேன். நம்ம ராந்தல் போடும்போது உள்ளே இந்த மாதிரி லைட்டு வச்சு காமிச்சேன், எல்இடி லைட்டு. அது ஒரு சிலர் வந்து அம்மா இந்த பேட்ரி போயிடுச்சுன்னா அப்புறம் உள்ளே வைக்க முடியாது இல்லை, அது வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் துளசி மாடம் போடும்போது இப்படி மேலே டாப்பில் இப்படி உள்ளே போட்டுட்டு இப்படி வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணி அந்த மாதிரி போட்டேன். இது இப்போ நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், நைட்டில் வேணும்னா இந்த மாதிரி லைட் வச்சுக்கலாம். வேணான்னும் போது நம்ம இந்த டாப்பை எடுத்துட்டு நம்ம அதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி போட்டேன். நிறைய பேர் போட்டிருப்பீங்க. இந்த லைட் வைக்கிறதெல்லாம் உங்களோட விருப்பம். அதே போல் தாஜ்மஹாலில் கூட லைட் வச்சுருக்கேன். இப்போ இந்த ராந்தலில் உள்ளே இருந்த இந்த மாதிரி லைட் வந்து பேட்ரி போயிடுச்சு. இந்த மாதிரி எல்இடி லைட் வந்து உள்ளே பேட்ரி போயிடுச்சு. அதை எடுக்க முடியல. எடுக்கணுன்னா கொஞ்சம் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி தான் நம்ம எடுக்க வேண்டி வரும். அதை நான் உள்ளே தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டை உள்ளே வச்சுருக்கேன். இப்போ தெரியுதான்னு பாருங்கள், உள்ளே அந்த லைட் இருக்குது. பேட்ரி போன லைட்டும் உள்ளே இருக்குது, இதுவும் உள்ளே வச்சுருக்கேன். இது இப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம்.
வாங்க ஏரோப்ளேனோட பின்னாடி பாகம் போடலாம். நீங்கள் போட்டு முடிச்சுட்டு ஒயர் எக்ஸ்ட்ரா இருந்தால் இந்த இடம் மாதிரி வச்சுக்கிங்க. இல்லைன்னா அதை நாட் போட்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 3 அடி ஒயர் எடுத்து இங்கே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு சைடு, இந்த சைடு இந்த சைடு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த முன் சைடில் இங்கே நல்லா கவனமாக பாருங்கள். இப்படி முன் சைடில் வச்சுட்டு இந்த 7வது பூக்கு பக்கத்தில் ஒரு ஒயிட் கலர் பூ வரும், அதுக்கப்புறம் 2 பூ வரும். இதில் இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த இடம் ஒயர் இருந்ததுன்னா பாருங்கள், வேறு எங்கன்னா ஒயர் இருந்ததுன்னா அதை நாட் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டு 3 அடி ஒயர் எடுத்து இந்த 2 மணியில் ஒயரை விட்டு எடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 6 மணி பூ தான் போட போகிறோம். 2 மணியில் ஒயர் இருக்குது, 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். 4வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ கீழே இருக்க 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 6 மணி பூ தான் போடணும். ஒரு பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து 1 2 3 4 பூ 6 மணி பூ போடணும். நம்ம ஒரு பூ போட்டுட்டோம், 3 பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியுதான்னு பாருங்கள். இந்த 2 மணியில் ஒரு பூ, இந்த 2 மணியில் ஒரு பூ, இந்த 2 மணியில் ஒரு பூ, இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. மொத்தம் 4 பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு பூ 6 மணி பூ போட்டு காமிச்சேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 3 பூ உங்களை போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்க. அதுக்கு அடுத்த பூ போடும்போது பாருங்கள், கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே வந்து 2 2 மணி கோக்கணும். அந்த மாதிரி 2 பூ போடுங்க. இந்த 3வது பூ போடும்போது 4 பூ 5 மணி பூ நம்ம போடணும்.
1 2 3 கடைசி பூ 4 பூ, 4 பூ 5 மணி பூ போடணும். ஆனால் முதல் பூவும் ரெண்டாவது பூவும் போடுங்க. மூணாவது பூவுக்கு ஒயர் இப்படி இந்த 2 மணியில் எடுத்துகிட்டு வந்து இங்கே 2 மணி கோர்த்து இந்த 5 மணி பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதில் நம்ம ஒயரை நிறுத்தணும். ஏன்னா சென்டரில் ஒரு பூ போட போகிறோம், அதுக்கு அடுத்த லைனில் சென்டரில் போட போகிறோம். அதனால் இந்த ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் போட போகிறோம். இந்த 2 பூ போட்டுட்டு வாங்க. 5 மணி பூ போடணும். கீழே ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். 2 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 2 பூ 5 மணி பூ போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து மூணாவது பூ வந்து இந்த 2 மணியில் ஒயரை விட்டு ரைட் சைடு ஒயரை விட்டு எடுத்து இங்கே 2 மணி கோர்த்து இந்த 3 மணிலையும் விட்டு 5 மணி பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். நான் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்துட்டோம். அதே ஒயரில், ஒரே ஒயரில் தான் நம்ம இந்த பூ போட போகிறோம். அதே ஒயரில் 2 மணி கோக்கணும். அதாவது ரைட் சைடு ஒயரில் கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரில் 2 மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த 3 மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணி, இந்த 2 மணிலையும் கீழே 2 மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். லூஸ் வராமல் இழுத்து போடுங்க. 1 மணி நம்ம எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். பின்னாடி சைடில் 4 பூ 5 மணி பூ போட்டிருக்கோம். முன்னாடி சைடில் 4 பூ 6 மணி பூ போட்டிருக்கோம். இந்த மாதிரி வந்தால் தான் பின்னாடி இந்த ஷேப் வந்து அழகாக வரும். இப்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது. 5 மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. 3 மணியில் ஒயர் இருக்குது. 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். செல்லக்குட்டி, இந்த கொஞ்ச நேரம் முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். இதே போல் 6 மணி பூ போடணும். 1 2 3.
நாலாவது பூ போடும்போது நம்ம இந்த கீழே இந்த 3 மணிலே சேர்த்து தான் போடணும். நாங்கள் வந்து சொல்கிற இந்த கடைசி பூ போடும்போது சொல்கிறேன், நீங்கள் இந்த 3 பூ போட்டுட்டு வாங்க. 1 2 3, 3 பூவும் 6 மணி பூ தான். ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 3 3 மணி கோக்கணும் லெஃப்ட் சைடு ஒயரில். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 5 மணி பூவுக்கு அப்புறம் 6 மணி பூ ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை 3 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த 5 மணி பூவில் 1 மணியை சேர்க்கணும். இப்போ 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் இருந்தால் தான் இந்த பின்னாடி பகுதி கரெக்டாக வரும். 11 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து பாருங்கள், கீழே இருக்க ஒயரு ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 5 மணி பூ தான் போட போகிறோம். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 1 2 3. இந்த நாலாவது பூ போடும்போது இங்கே சைடு மணியை சேர்க்கக்கூடாது. நீங்கள் 3 பூ போட்டுட்டு வாங்க, நான் நாலாவது பூ போடும்போது சொல்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு 5 மணி பூ போட்டு காமிச்சேன் உங்களை. அதுக்கப்புறம் 1 2 2 பூ போடுங்கன்னு சொன்னேன். இந்த கடைசி பூ மூணாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த மணியும் சேர்க்கணும். இந்த ஃபஸ்ட்டு போட்ட இந்த 5 மணி பூவில் இந்த மணியும் சேர்க்கணும். அப்போ 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். புரியுதான்னு பாருங்கள். இந்த கடைசி பகுதியில் 4 மணி பூ வரணும். அதுக்கு கீழே பார்க்கவும் இப்படி 4 மணி பூ தான் வரும். 3 3 மணி 6 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. நம்ம இங்கே போட்டதே தான், இங்கே போட்டதே தான் நம்ம இந்த சைடில் இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு இங்கே போட்டுட்டு வந்து இப்படி ஜாயின் பண்ணோம். இங்கே நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே போட்டுட்டு போய் இந்த கடைசியில் முடிக்கிறோம். அதே தான். நீங்கள் எதுனா தப்பு இருந்தாலும் நீங்கள் இதை பார்த்தே கரெக்ட் பண்ணிக்கிங்க. இதில் கலர் வச்சுருக்கோம், நம்ம இதில் கலர் வைக்கல, ஒயிட் கலர்லேயே போட்டிருக்கோம். இப்போ இந்த 4 மணிலேயும் நடுவில் இப்படி ஒரு மணியை விட்டுட்டு ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. ஒரு ஆரஞ்சு கலர் மணி வைக்கணும். நாட் போட்ட ஒயரில் ஒரு மணி கோத்துட்டு இப்படி சென்டரில் இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு எதாகிலும் 2 சைடு 2 மணியில் ஒரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க.
அவ்வளோதான். மறுபடியும் நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயர் விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.